ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Prithiv Sethu. தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதாவது இந்த கேடுகெட்ட திராவிட ஸ்டாலின் வந்து என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னா, ஒன்றாவது வகுப்புலேருந்து எட்டாவது வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய முஸ்லீம் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாரு. அதாவது பொதுவாக அரசு வந்து எல்லா மதத்தினர்களுக்கும் சமமான ஒரு அரசாக தான் இருக்க முடியும். ஆனால் இந்த கேடுகெட்ட ஸ்டாலின் அரசு என்ன சொல்லுதுன்னா, முஸ்லீம்கள் ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக முஸ்லீம் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், அதுவும் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறக்கூடிய மாணவிகளுக்கு உதவித்தொகையை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. அதாவது இது முழுக்க முழுக்க முஸ்லீம் ஓட்டை வாங்கிறதுக்கான ஒரு திட்டம் தான், அதில் சந்தேகமே இல்லை. அதாவது கூட படிக்கக்கூடிய ஒரு இந்து குழந்தைக்கோ அல்லது கிறிஸ்தவ குழந்தைக்கோ எவ்வளோ மனசு சங்கடமாக இருக்கும். இது வந்து பிரிவினைவாதத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்துறதுக்கான வழி வழியாகத்தான் இது இருக்கும். இந்த லட்சணத்தில் திராவிட முன்னேற்ற கழக திமுக ஆட்சியில் பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுருக்குது. அதுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோங்கிறத காணும். ஆனால் அந்த முஸ்லீம் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் திருவாய் மலர்ந்து அருள் இருக்கிறார். இவங்களுக்கெல்லாம் யார் ஐடியா கொடுக்குறா, என்ன லட்சணத்தில் இந்த ஆட்சி நடக்குது, அதெல்லாம் ஒன்றுமே தெரியல. கடனில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது, பத்து லட்சம் கோடி கடனில் இருக்குது. அதை எப்படி எவனோ நம்ம எப்படியும் அடுத்த தடவை ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல, வாரவன் நாசமாக போட்டும்னு பண்ணுறாரா என்னன்னு தெரியல. மாதம் ஆயிரம் ரூபா தரேன் முஸ்லீம் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒருத்தி சொன்னாலும், தலைமுடி இல்லைன்னா என்ன, நான் ஒரு கூட பூவை எடுத்து தலையில் வைப்பேன்னு சொன்னாலும் அது மாதிரி தான் இருக்குது இந்த ஸ்டாலின் அரசோட வேலை. என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத சிந்திக்கிறது எண்ணமே இல்லை. யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுக்குறாரு, ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர். உடனே முஸ்லீம்கள் ஓட்டை நம்ம பெறணும்னா அந்த பிள்ளைகளுக்கு, முஸ்லீம் மாணவிகளுக்கு ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் குழந்தைங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்போம். எங்கேருந்து தாருது? இந்த லட்சணத்தில் உச்சநீதிமன்றம் ஒரே கொட்டாக கொட்டியிருக்குது ஸ்டாலினை. எப்படின்னா, நிரந்தரமாக வேலை பார்க்குற நர்ஸுகளுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை புதுசாக ச எடுத்த நர்ஸுகளுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஆனால் அதை வந்து ஒரு ஒப்பந்த நர்ஸுகளுக்கு அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி அதை பற்றி எந்த விதமான பதிலும் இல்லாமல் மௌனமாக இருக்கிறாரு ஸ்டாலின். உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் அதுக்கு பதிலை காணலை. ஆனால் முஸ்லீம் குழந்தைங்களுக்கு ஆயிரம் ரூபா தரதுக்கு ஐயா தயாராக இருக்கிறாரு. ஓட்டு வந்து விடணும் இல்லையா, அதனால் மாதம் ஆயிரம் ரூபா அதுக்கெல்லாம் எங்கேருந்து வருதுன்னே தெரியல. அதான் சொன்னேனே, எப்படியோ அடுத்த தடவை வாரவன் தலையை பிச்சுக்கிட்டு கடனாளி ஆகி நாசமாக போகட்டும், அவன் சந்தோஷமாக ஆட்சி செய்ய முடியாத அளவுக்கு நம்ம தெருவில் கொண்டு வந்து தேர விட்டுருவோம். அதுக்கு உண்டான வேலையை இந்த ஸ்டாலின் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவங்களை நம்பி என்னை கேட்டால் வேறு நல்ல ஸ்டேட்டுக்கு மாறி போயிடலாமா அப்படின்னு தோணுது. கல்வியாக கவ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய அற்புதமான மும்மொழி திட்டத்தை வேண்டான்னு சொல்லி அதுக்கு பிள்ளைகள் தாம் பிள்ளைகள் மட்டும் மூணு பாஷை படிக்கிறது. கல்வி மந்திரியோட பையன் படிக்கிறான். இவங்க நடத்துகிற ஸ்கூலு, அதில் வந்து இவரோட தங்கச்சி நடத்துகிற ஸ்கூலு, மகன் நடத்துகிற ஸ்கூலு எல்லாத்துலேயும் மும்மொழி இருக்கும். இந்த லட்சணத்தில் இவங்களோட கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் நடத்தக்கூடிய ப்ளூ ஸ்டாரில் மும்மொழி திட்டம் இருக்கும். ஆனால் அரசில் படிக்கிற குழந்தைங்க ரெண்டு மொழி தான் கற்றுக்கணும். ஏன்னா முன்னுக்கு வந்துடக்கூடாது. அதனால் இப்போ இவங்க மூணு மொழி படித்து மத்திய சர்க்காரில் எம்பி ஆவாங்க, எம்எல்ஏ ஆவாங்க, நல்லா கொள்ளையடிப்பாங்க. ஆனால் திட்டம் வந்து என்னன்னா இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. அதனால் இவங்க ஒரு நாளும் திருந்த போகிறதில்ல. என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.